Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Indira Gandhi அவர்கள் இலங்கைக்கு katchatheevu கொடுக்குறாங்க. இந்த வரலாறு எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
காமன்வெல்த் மாநாடு கொழும்புல நடத்துறாங்க. அப்பவுமே இந்திரா காந்தி அங்கே போகும்போது எனக்கு இந்த katchatheevu கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாங்க.
இலங்கை கேட்குறாங்களா?
இலங்கை கேட்குறாங்க. பண்டார் நாயகா அந்த நாட்டின் பிரதமர் கேட்கும்போது பார்க்கலான்னு சொல்லிட்டு வர்றாங்க. இப்படியா இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, திரிகோணமலை துறைமுகம் தென்கிழக்கு ஆசியாவில் யார் கையில் இருக்கோ அவன் தான் அங்கே வல்லரசு. அப்படிப்பட்ட துறைமுகத்தையும் நாம் கையில் எடுத்துக்கணும். அமெரிக்கா அதிபர் நிக்சன் அந்த துறைமுகத்தில் கண்ணு வைக்கிறாரு.
ம் ம்
வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவும் எண்ணெய் கிடங்குகளும் வைக்கிறதுக்காக கண்ணு வைக்கிறாரு. அதை நம்ம முந்தி வாங்கிக்கணும், இலங்கையை ஒரு நட்பு நாடாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எதோ வேலை பார்க்கும்போது இந்த katchatheevu கொடுக்கணும்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இதுக்கு மத்தியில் ஜெய்சங்கர் சொன்னார் இல்லையா, இது தமிழ்நாடு முதலமைச்சர் அன்றைய கலைஞருக்கு தெரியப்படுத்தப்பட்டது என்பது, ஆமா அது தெரியப்படுத்தப்பட்டது என்பது உண்மைதான்.
அவர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்தாருன்னு சொல்றாரு. ஸோ இலங்கைக்கு பல்வேறு நிர்வாக ரீதியான உதவிகள் இந்தியா பண்ணியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல katchatheevu விஷயத்துல ரொம்ப முரண்டு பிடிக்கிறாங்களே சார் இலங்கை.
நன்றி கிட்ட பையங்க சிங்களீஸ் இல்லைன்னா தமிழனை கொள்வானா? ஜெய்சங்கர் ஒரு கணக்கு சொல்றார், ஆயிரத்தி சுச்சம் ஆட்கள் கைது செய்யப்பட்டாங்க, படகுகள் ஆயிரத்தி சுச்சம் பறிமுதல். நான் அறுபத்தி ஆறுலன்னு சொல்றேன், கிட்டத்தட்ட கைது செய்யப்பட்டவர்கள் ரெண்டாயிரத்துக்கு மேல இருக்கும். அதே மாதிரி படகுகளும் ரெண்டாயிரத்து படகுகள் இறந்தது நூற்றுக்கு மேலான ஆட்கள் இருப்பாங்க துப்பாக்கி சூட்டில். அதெல்லாம் அவர் சொல்லலை.
சர்வதேச நீதிமன்றத்துக்கு போய் தான் இந்தியா வந்து katchatheevu மீட்க முடியும்னு சொல்ல வரீங்க.
தாராளமா எடுக்கலாம், போரே தொடுக்க வேண்டியதானே. What is wrong? சைனாக்காரன் வந்து போர் தொடுக்க, என் பகுதின்னு போர் தொடுக்கலையா? போர் தொடுக்க, you wage a war.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழகத்தின் மிக மூத்த அரசியலர், காமராஜர் தொடங்கி எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், அதே போல பிரபாகரன், இந்திய அரசியல் அளவில் இந்திரா காந்தியோடு நெருக்கம் பாராட்டிய மிக மூத்த அரசியலர் திருமிகு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு இந்திய அளவுலையும் சரி தமிழ்நாட்டு அளவுலையும் சரி ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருப்பது katchatheevu. இந்த katchatheevu இலங்கைக்கு தாரை வார்த்தது காங்கிரஸ் தான். அப்போது திமுக அமைதியாக இருந்தது, திமுக இரட்டை வேடம் போட்டது அப்படிங்கிற பல குற்றச்சாட்டை பிரதமர் உட்பட தமிழகத்தில் அண்ணாமலை அவர்கள், அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமிகு ஜெய்சங்கர் அவர்கள்னு திமுகவின் மீதும் காங்கிரசின் மீதும் மிக கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. குறிப்பாக katchatheevu எப்படி சார் இலங்கைக்கு போச்சு? இந்தியாவுக்கு நாற்பத்தி எட்டு வரைக்கும் இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்த தீவு, அதுக்கப்புறம் சில பல பிரச்சனைகள் வருது. எமர்ஜென்சி கால காலகட்டங்களில் வந்து இந்திரா காந்தி அவர்கள் இலங்கைக்கு katchatheevu கொடுக்குறாங்க. இந்த வரலாறு எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
ஏங்க, இது வந்து முத முதல்ல அனந்த நம்பியார்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி, திருச்சிக்காரர், மூத்த தலைவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அவர் இதை நாடாளுமன்றத்தில் எழுப்புறார் நேரு காலத்தில்.
ம்
அது என்ன ஒரு பேரன் லேண்டு, ஒரு ம மணல் மண் சும்மா புதர் மாதிரி இருக்கிற லேண்டுன்னு நேரு பதில் சொல்லிடுறார். அப்புறம் அப்பவுமே இலங்கையிலேருந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு இந்த நிலம் வேணும்னு அழுத்தம் கொடுத்தாங்க. அப்போ என்னாச்சுன்னா, இதை குறித்து அன்றைக்கு செட்டில்வாட், அதே மாதிரி மற்றவங்க கிருஷ்ணாராவ் போன்றவங்களாம் லீகல் ஒப்பீனியன் எந்த காலத்திலும் கொடுக்கக்கூடாதுன்னு நேருக்கு சொல்லிட்டாங்க. பிறகு அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், நேரு மறைஞ்சிட்டாரு, சாஸ்திரி வர்றார், லால் பகதூர். அப்போ இதை பற்றி பேசுறதுக்கு டெல்லியிலேருந்து ஒரு குழுவை அனுப்புகிறாங்க.
ம்
தமிழ்நாட்டை சேர்ந்த அன்னைக்கு அமைச்சராக இருந்த புதுக்கோட்டை ராமையா, அவர் இந்திரா காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் இருந்தது இல்லையா, இந்திரா தலைமை, அது தமிழ்நாட்டு தலைவர்.
ஆமாம்,
அவருக்கு தான் சி சுப்பிரமணியம் பக்தவச்சலமும் இருந்தாங்க. அவர் அந்த குழுவில் உறுப்பினர் போனாங்க. பிறகு சாஸ்திரி இறந்துட்டார். இப்படியா இருக்கும்போது பண்டார் நாயகா அங்கே காமன்வெல்த் மாநாடு கொழும்புல நடத்துகிறாங்க. அப்பவுமே இந்திரா காந்தி அங்கே போகும்போது எனக்கு இந்த katchatheevu கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுது அன்னு கேட்குறாங்க.
இலங்கை கேட்குறாங்களா?
இலங்கை கேட்குறாங்க. பண்டார் நாயகா அந்த நாட்டின் பிரதமர் கேட்கும்போது பார்க்கலான்னு சொல்லிட்டு வர்றாங்க. இப்படியா இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்து மகாசமுத்திரத்தில் அமெரிக்கா இராணுவ தளம் டிகோ கர்சியா வச்சிருக்கிறாங்க.
ம்
அது இந்தியாவுக்கு எதிராக தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம சோவியத் நாடோடு ஒப்பந்தங்கள், பல்வேறு ஒப்பந்தங்கள், புரிதல் ஒப்பந்தங்கள்லாம் போட்டோம். அது மட்டுமல்ல, இந்து மகாசமுத்திரம் ஒரு அமைதி மண்டலமாக இருக்கணும். இப்போ சீனா வந்துட்டாங்க இப்பெல்லாம் அப்படின்னு சொல்றது நான் அறுபதுகளில் சொல்கிறேன்.
ம்
திரிகோணமலை துறைமுகம் ஒரு கேந்திர துறைமுகம் இலங்கையில்.
ம்
சிட்னி துறைமுகம் தான் முதல் இயற்கை துறைமுகம் உலகத்தில். அதுக்கு அடுத்து ரெண்டாவது துறைமுகம் திரிகோணமலை.
திரிகோணமலை.
நெப்போலியன் சொல்வாரே, திரிகோணமலை துறைமுகம் தென்கிழக்கு ஆசியாவில் யார் கையில் இருக்கோ அவன் தான் அங்கே வல்லரசும்பார். அப்படிப்பட்ட துறைமுகத்தையும் நாம் கையில் எடுத்துக்கணும். அமெரிக்கா அதிபர் நிக்சன் அந்த துறைமுகத்தில் கண்ணு வைக்கிறாரு.
ம் ம்
வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவும் எண்ணெய் கிடங்குகள் வைக்கிறதுக்காக கண்ணு வைக்கிறாரு.
ம்
அதை நம்ம முந்தி வாங்கிக்கணும், இலங்கையை ஒரு நட்பு நாடாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எதோ வேலை பார்க்கும்போது இந்த katchatheevu கொடுக்கணும்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க.
ஓகே.
முடிவுக்கு வந்தால் அன்னைக்கு என்னன்னா, அதை நாடாளுமன்றத்தில் முழுமையாக விவாதித்து ஒப்புதல் பெற்று கொடுக்கல.
ம்
அந்த சுரண் சிங் அதை குறிச்சான அறிக்கை தாக்கல் செய்து பேசும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த நாஞ்சிலார், திமுக நாஞ்சிலார், ஆமாம் தி நாஞ்சிலார், நாஞ்சில் மனோகரன், அவர் நம்ம இரா செழியன் அன்னைக்கு திமுக இருக்க ரெண்டு பேரும் எதிர்க்கிறாங்க.
நாஞ்சில் மனோகரன். செழியன்
அது மட்டுமல்ல, ஃபார்வர்ட் பிளாக் மூக்கையா தேவர் ராமநாதபுரம் எம்பி எதிர்க்கிறார். ஷெரீப் அவர் பழைய ராமநாதபுரம் எம்பி, பிற பெரிய குளத்தில் ஜெயிச்சு போனார், அவரும் எதிர்க்கிறார். இப்படியா எதிர்த்து பலர் எதிர்க்கிறாங்க. அப்போ வாஜ்பாயும் ஜனசங்கம் அவரும் எதிர்க்கிறார்.
எதிர்க்கிறாங்க.
லாக்கப்பான்னு ஒரு வட குலத்து தலைவர் எதிர்க்கிறாங்க. இப்படி எதிர்த்து அதை கொடுக்குறாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒப்பந்தம். அப்போ திமுக ஆட்சி இருக்குது இங்கே தமிழ்நாட்டில்.
ஓகே.
இதுக்கு மத்தியில் ஜெயசங்கர் சொன்னார் இல்லையா, இது தமிழ்நாடு முதலமைச்சர் அன்றைய கலைஞருக்கு தெரியப்படுத்தப்பட்டது என்பது, ஆமாம் தெரியப்படுத்தப்பட்டது என்பது உண்மைதான்.
அவர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்தாருன்னு சொல்றாரு. ம்.
ஏன்னா டெல்லியிலையும் ஓரளவுக்கு சந்தித்து பேசுகிறாங்க.
ம்.
பிறகு கேவல் சிங்கின் வெளிவிவகார துறை செயலாளர் சென்னைக்கு வாரார்.
ம். ம்.
சென்னைக்கு வரும்போது முதலமைச்சர் சந்திக்கிறாரு. உடன் தலைமைச் செயலாளர் சபாநாயகம் இருக்கிறாரு. அன்றைக்கு உள்துறை செயலாளராக இருந்த எஸ்பி ஆம்ப்ரோஸ் நல்ல நிர்வாகி, ரெண்டு பேருமே நல்ல அதிகாரிகள், சபாநாயகம் ரெண்டு பேரும் வச்சுட்டு கலைஞர்கிட்ட கேவல் சிங் இந்த மாதிரி கொடுக்க போகிறோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கொடுங்க, அதை பற்றியான இது வந்து தெளிவாக இருக்கணும் ஆன்னு கலைஞர் சொல்கிறார்.
ஓகே. கலைஞர் கொடுங்கன்னு தான் சொன்னாரா?
பாருங்க, நான் சொல்கிறேன் பாருங்க, ஆனால் மீனவர்களுக்கு பாதுகாப்பெல்லாம் இருக்கணும் ஆன்னு சொல்கிறார்.
ஓகே.
சொல்லிட்டு என்ன ஆகுதுன்னா, கலைஞர் என்ன சொல்கிறாருன்னா, பாபநாசம், தஞ்சை மாவட்டம் பாபநாசம், அதே மாதிரி மதுரை, திருச்சி இல்லை அவர் பேசுகிறார்.
ம். ம்.
என்ன பேசுகிறாரு, katchatheevu எனக்கு தெரியாமே கொடுக்குறாங்க மத்திய அரசு, நான் பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறேன், தமிழ்நாடு முதல்வர் என்கிற நிலையில கூட எனக்கு தெரியப்படுத்தலை.
ம்.
இது திமுக சார்பில் கண்டன கூட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடத்த போகிறோம், கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு அறிவிப்பு செய்கிறார்.
ஆ.
அறிவிப்பு செஞ்சுட்டு வந்த பிறகு அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழ்நாடுல இருக்க அத்தனை கட்சிகளையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்துகிறார் முதலமைச்சர், கொடுக்கக்கூடாதுங்கிறது.
ம்.
அப்போ எம்ஜிஆர் பிரிஞ்ச நேரம்.
ம்.
அப்போ அதிமுகவின் தலைமை கழக செயலாளர் அரங்கநாயகன் அவர் திருச்சியிலேருந்து கொஞ்சம் தாமதமாக அந்த கூட்டத்துக்கு வரார். வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு வாக் அவுட் பண்ணிட்டு வந்துடுறார். வாக் அவுட் பண்ணி வந்துடுறார். அப்போ மபொசி, பொன்னப்ப நாடார் எதிர்கட்சி தலைவர், ஸ்தாபன காங்கிரஸ், ஸ்தாபன காமராஜர் தலைவர், ஸ்தாபன காங்கிரஸ், அம்மா இந்திரா காங்கிரஸ், சுதந்திரா கட்சி, ஃபார்வர்ட் பிளாக், இத்தனை கட்சிகளும் பிரதிநிதிகளும் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அப்துல் சமத்தெல்லாம் கலந்துக்கிட்டார். அப்போ கலந்துக்கிடும் போது என்ன சொல்றாங்கன்னா, கொடுக்கக்கூடாதுன்னு தீர்மானம் ஒரு முகமாக போடுறாங்க அனைத்து கட்சி கூட்டத்தில்.
ம்.
அப்போ இந்திரா காங்கிரஸ் இருக்கு பாருங்க, ஸ்தாபன காங்கிரஸ் இந்திரா தலைமை.
காங்கிரஸ்.
அப்போ ராமையா அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு கொடுக்க வே வேண்டான்னு ஆதரிக்க, நான் அந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறேன். ஆனால் வெளியே அந்த கட்சி நிர்வாகிகளாக இருந்த பக்தவச்சலமும் சி சுப்பிரமணியமும் இந்திரா காந்தி கொடுக்கறது சரிதான்னு சொல்லிட்டாங்க. அந்த கட்சியில் ரெண்டு விதமான கருத்து இருந்தது.
ஓகே.
பிறகு சட்டமன்றத்திலையும் தீர்மானத்தை பாஸ் பண்றார்.
ம்.
யாரு? கலைஞர், கொடுக்கக்கூடாதுன்னு.
இது இந்த மாதிரி சூழ்நிலைலாம் கலைஞர் பண்ணார். ஆனால் தெரியப்படுத்துறது அந்த மினிட் பேசுறது உண்மை,
ஓகே, அதாவது கலைஞருக்கு தெரியப்படுத்தினாங்க. ஆனாலும் கலைஞர் வந்து கொடுக்க கூடாதுங்கிறதுல உறுதியா இருந்தாரா?
தெ உறுதியாக இருந்தார். இது இதெல்லாம் நடந்தது உண்மை.
ஓகே
இப்படியாக இருக்கும்போது இதை குறித்து நான் முரசொலியே நான் எழுதியிருக்கேன். நான் எழுதின பிறகு தான் கலைஞர் ஆமாப்பா இதெல்லாம் உண்மைன்னு அப்போ சொல்லி உடனே என்னை கலைஞர் டிவியில எல்லாம் கலைஞர் பேச சொல்ல திரும்ப திரும்ப ஒளிபரப்புனாங்க. இன்னைக்குள்ள ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரியாது அந்த அருமை, கலைஞருக்கு தான் என்ன அருமை தெரியும். ஏன்னா இப்படியெல்லாம் திரும்ப திரும்ப கலைஞர் டிவியில் அது இன்னைக்கு ஒளிபரப்பப்பட்டது. ஆமாப்பா இதெல்லாம் இப்போ எனக்கு ஞாபகம் வருது, நீ எதில் எடுத்த என்கிட்ட இருக்குது ஆவணங்களுக்குன்னு காட்டினேன். அதை பிறநாள் கற்றலை கட்டுரையாக எழுதி தர சொன்னார். முரசொல்ல முழு பக்க கட்டுரையாக வந்து என் கட்டுரை, கலைஞரும் katchatheevu. இப்படியான இருக்கிற நேரத்தில் katchatheevu ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் திமுக ஆட்சியில் கொடுத்துட்டாங்க. நாடாளுமன்ற ஒப்புதல் இல்லை, மியர் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் லெட்டர்ஸ்.
ஓகே
ரெண்டு நாட்டு வெளிவிவகாரத்துறை அதிகாரிகள் கடித பரிமாற்றத்தில் கொடுக்கப்பட்டதுங்கிற ஒரு ரெண்டு லீகல் இது இருக்குங்க.
ம் ஓகே.
முன்னாடி இது வந்து இந்தியாவின் லேண்டுன்னு சொல்லிட்டு செட்டில்வாட்டும் கிருஷ்ணாராவும் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் முழுமையாக விவாதிக்கு கொடுக்கல,
எதுக்கு சார் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தாம எதுக்கு இலங்கைக்கு கொடுத்தாங்க?
அதுதான் தப்புன்னு சொல்கிறோம்.
ஓகே
அது இந்திரா அவசரப்பட்டு கொடுத்தாங்க, எதிர்ப்பு வரும் தமிழ்நாட்டில் அன்னு இந்திரா காந்தி அவசர அவசரமாக கொடுத்தா.
ஓகே.
ஏன்னா அந்த அம்மாவுக்கு வேற நோக்கங்கள் இருந்தது. புவி புவி அரசியலில் பெரிய தலைவராகணும் இந்த வட்டாரத்தில், இந்து மகாசம் தடுத்து திரிகோணமலை எதுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதுதான் அந்த நோக்கத்துக்காக அவசரப்பட்டு கொடுத்தேன்.
என்ன நோக்கம் சார்? ஓகே,
அந்த முதல் ஒப்பந்தத்தில் தமிழக மீனவர்கள் katchatheevu போகலாம், அந்த வலையை மீன்பிடி வலையை உலர வைக்கலாம் இதெல்லாம் இருந்தது.
உள் உலர்த்தி கொள்ளலாம்.
ஆறாவது சரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எமர்ஜென்சி வந்துச்சு, திமுக ஆட்சி கலைச்சிட்டாங்க.
ஆமா.
அன்னைக்கு ஒன்றுமே ஜனநாயக உரிமைகள் இல்லை. எழுபத்தாறு ஒப்பந்தம் அப்போ ஒய்பி சவான், எழுபத்தி நாலு ஒப்பந்தத்தை சுரன் சிங், எழுபத்தாறு ஒப்பந்தம் ஒய்பி சவான் நாடாளுமன்றத்தை பேசி ரெண்டாவது ஒப்பந்தத்தை போட்டு அந்த ஆறாவது பிரிவு இருக்கு இல்லையா, அந்த பிரிவு வந்து எடுத்துட்டாங்க, நீக்கிடுறாங்க, எடுத்துடுறாங்க.
ம் நீக்கிடுறாங்க.
இது இந்திய சர்க்கார் எப்படி ஒத்துக்கிட்டதுங்கிறதா நம்ம கேள்வி. இப்படியா இருக்கும்போது காங்கிரஸும் திமுகவும் முதல் கட்டத்தில் அதை ஒரு இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து காங்கிரஸுக்கு அழுத்தம் கொடுத்து நிப்பாட்டியிருக்கலாம். அன்னைக்கு கலைஞருக்கு என்னன்னா எம்ஜிஆர் பிரிஞ்சிட்டார். பிறகு கலைஞர் மாநில சுயாட்சி கேட்குறாரு, தனிக்குடி கேட்குறாரு, இப்படியெல்லாம் ஒரு சிக்கல் அன்னைக்கு இருந்தது. இதை இந்திரா காந்தி விரும்பலை. பிறகு உங்களுக்கு தெரியும் சர்க்காரியா ஊழல் கமிஷன் போட்டாங்க. ஊழல் இழல் பிரச்சனைகள், ரெண்டாவது தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கு சீர்கேடு, மாணவர் போராட்டம், விவசாய போராட்டம், பத்திரிகைகள் மீது தாக்குதல், இன்னும் பல விஷயங்கள் அன்னைக்கு இருந்த குசேலர் போன்ற பத்திரிகை மனத்தை பத்திரிகை வந்து ஆனந்தவிகடன், ஹிந்து, நவசக்தி போன்ற பத்திரிகைகள்லாம் முடக்கப்பட்டன என்கிற பல விஷயங்கள் அன்னைக்கு இருந்தது. அதே மாணவர் போராட்டம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், அந்த அதே மாதிரி நான் படித்த சேவியர் கல்லூரி திருநெல்வேலியில் அங்கே நடந்த லூர்தநாதன் கிளைவாஸ்ல் இன்சிடெண்ட்டு. அப்போது விவசாய சங்கம் ஒரு ஒரு பைசா கட்டணத்துக்கு வந்து துப்பாக்கி சூடுகள்லாம் நடந்தன. இப்படியான நிலையில் அன்னைக்கு திமுக ஆட்சி மேலே அதிருப்தி இருந்தது.
அதிருப்தி.
எம்ஜிஆர் பிரிஞ்ச நேரம் ஊழல் பட்டி கல்யாண சுந்தரம் எம்ஜிஆர் ஊழல் பட்டியல் கொடுத்தாரு டெல்லியில் போய் இந்திரா காந்தி கிட்ட. இந்திரா காந்தி அதை அனுப்புனாங்க. அப்போ மாநில சுயாட்சி பெற்றே தீர்வேன் அப்படின்னு சொன்னாங்க. கோவை மாநாட்டில் இந்திரா காந்திக்கு விதவை பென்ஷன் தருவேன்னு சொல்லிலாம் பேசுகிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து இதெல்லாம் இந்திரா காந்தி கோபத்துக்கு உள்ளானாங்க. அப்படி உள்ளாகும்போது பல சிக்கல்கள் வந்தன கலைஞருக்கு. அப்போது கலைஞர் சரி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்பையும் ரிவோல்ட் பண்ண முடியாமல் அதை ஒரு விட்டுட்டார். அதே நேரத்தில் காவேரி பிரச்சனை தெரியுதா? காவேரி புதுப்பிக்கணும் இல்லையா, அதையும் புதுப்பிக்கல.
காவேரி ஒப்பந்தத்தை புதுப்பிக்கணும்.
கட்சி புது இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் அதில் வந்து ஓட்ட விட்டது உண்மைதான், அது மறுக்க முடியாது. நான் திமுகவில் இருந்திருக்கேன், நான் யதார்த்த உண்மையை பேசணும்.
ஓகே.
அதே மாதிரி இந்திரா காந்தி அதை வந்து சரியாக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இங்கே அனுப்பி இங்கே இருக்க மக்களிடம், மீனவ மக்களிடம், தமிழ்நாட்டு மக்களிடம் ஒப்பீனியன் கேட்டு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல.
ம்.
எதுக்கெடுத்தாலும் ஒப்பீனியன் கேட்குறாங்க இல்லையா? ஏதாவது ஒரு க பொ பொதுநல சட்டம், காமன் சிவில் கோடு, அது இதுன்னா அந்த குழு அமைச்சு அந்த குழு வந்து ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கேட்குறாங்க, கருத்து கேட்குறாங்க.
ஒப்பீனியன் கேட்குறாங்க.
அது மாதிரி கருத்து கேட்டுட்டு கொடுத்துருக்கலாம் தமிழ்நாட்டில். அது கருத்து கேட்கல மத்திய அரசு.
ஓகே
என்ன தங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்தாப்புல சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் நாடாளுமன்ற கடுமையாக போராடினாலும் கூட அது என்ன மண், சும்மா ஒரு மணல் பாங்கான இது, அது என்ன இருக்குது நம்மளால் என்ன இருக்குன்னு நேரு அசால்ட்டாக சொல்லிட்டாரு. சாஸ்திரி காலத்தில் குழு போட்டார், இந்திரா காந்தி கொடுத்துட்டாங்க.
ஓகே சார், இதை வந்து திமுக மிக கடுமையாக எதிர்த்தது, கலைஞர் அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாரு அப்படின்னு நீங்களா சொல்றீங்க.
ஆ
ஆனால் பாஜக தரப்பு வந்து katchatheevu போனதுக்கு மிக முக்கியமான காரணம் திமுக தான் இங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரி சார்?
அது எப்படின்னா அவங்க சொல்லும்போது அவருக்கு முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தியாச்சுங்கிற சொல்றது உண்மை, அது மாற்று கருத்து இல்லை.
ஓகே
உண்மை தெரியப்படுத்துகிற பிறகு அவரும் ரிவோல்ட் பண்ணுறாரு. அப் அப்போ முதல்வர் இன்னும் கொஞ்சம் வீரியமாக அதை முதலமைச்சர் கொண்டு போய் அதை எதிர்ப்பு சக்தியை தமிழ்நாட்டு போராட்டக்களமாக, தமிழ்நாடே போராட்டக்களமாக ஆக்கியிருக்கலாம்.
ஓகே. சட்டமன்றத்துக்குள்ள இறையாண்மையை பயன்படுத்தி தீர்மானமாக நிறைவேற்றி இருக்காங்களே சார் தமிழ்நாடு அரசு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை அதை தவிர வேற என்ன செஞ்சிருக்க முடியும் தமிழ்நாடு அரசால்?
தமிழ்நாட்டில் இப்போ வந்து அந்த இடத்துல தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கருப்பு கொடிகள் இந்த மத்திய அமைச்சர் வந்தால் செய்யலாம்ல.
மாநில அரசால செய்ய முடியும். அதை பைபாஸ் பண்ற அளவுக்கான சக்தி வந்து மத்திய அரசு கிட்ட இருக்குல்ல சார்?
இருந்தாலும் கூட இங்கே எதிர்ப்பு வந்து இன்னும் கொஞ்சம் மும்முரமாக தெரிவித்திருக்கலாம் இல்லையா?
ம் ம் ம்
சட்டமன்ற தீர்மானம், அனைத்து கட்சி தீர்மானம், கண்டன கூட்டங்கள் திமுக சார்ந்து தான் நடத்துறாங்க. பொதுவான கண்டன கூட்டங்கள் அனைத்து கட்சி தலைவர்களையும் முக்கியமான தலைவர்களையும் வெவ்வேறு முனைகள்ல இருந்து எதிர்ப்பு சக்தியை திரட்டியிருக்கலாம் இல்லையா?
ம் ம் ம்
அது அன்றைக்கு இல்லை.
Okay sir. Kutch ஓகே சார், இப்போ இந்த சமகால அரசியல்ல katchatheevu பிரச்சனை ஏன் சார் பாஜக எழுப்பணும்?
அது ஒத்துக்கிட வேண்டிய விஷயம்தான்.
இதுக்கு என்ன அரசியல் காரணம் இருக்கு?
இல்லை இப்போ பாருங்க, இந்த katchatheevu பிரச்சனை கிட்டத்தட்ட அறு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அறுபத்தி நாலுலேருந்து மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க.
ம்
ஒன்று ரெண்டாக பாதிக்கப்பட்டாங்க. இப்போ நேற்று ஜெயசங்கர் ஒரு கணக்கு சொல்கிறார், இருபது ஆண்டுகளில் கணக்கு சொல்கிறார். ஆயிரத்தி சுச்சம் ஆட்கள் கைது செய்யப்பட்டாங்க, படகுகள் ஆயிரத்தி சுச்சம் பறிமுதல். நான் அறுபத்தி ஆறுலேருந்து சொல்கிறேன், கிட்டத்தட்ட கைது செய்யப்பட்டவர்கள் ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கும், ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐநூறுக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி படகுகளும் ரெண்டாயிரத்து படகுகள் இறந்தது நூற்றுக்கு மேலான ஆட்கள் இருப்பாங்க துப்பாக்கி சூட்டில். அதெல்லாம் அவர் சொல்லலை. இப்படியான பாதிப்பு தொடர்ந்து அறுபத்தி நாலுலேருந்து இருக்குது.
ம்
இடையில இலங்கை தமிழர் பிரச்சனை எண்பத்தி மூணு எண்பதுலேருந்து இல்லையா, அது வரைக்கும் தொண்ணூறில் ஒரு சி அங்கே யாரும் போகலை. ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு யாரும் போய் பாதிப்பு, ஏன்னா அந்த இடத்துக்கு போகவும் முடியாது. ஏன்னா இந்த அகதிகள் வந்துட்டு இருக்காங்க, இவங்களும் போய் அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. அந்த கட்டத்தில் ஒன்றுமே இல்லை. நான் சொல்ல ஈழத்தமிழர் பிரச்சனை இருக்கும்போது, ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு முன்னாடியும் இந்த சம்பவங்கள் நடந்தது உண்டு.
ம் ம் அதாவது
எழுபதுகளில் அறுபத்தி ஏழுலேருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்று வரைக்கும் எல்லாம் மீனவர்கள் பாதிக்கப்பட்டது உண்டு. அதுக்கு பிறகு இந்த பாதிப்பு வந்து தொண்ணூறுக்கு பிறகு அதிகமாக ஆயிப்போச்சு. தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிறகு எண்பதுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் ஒன்றும் இல்லாமல் வந்து தொண்ணூறுலேருந்து இன்னைக்கு எத்தனை வருஷம், தொண்ணூறு ரெண்டாயிரம் முப்பத்தி மூணு வருஷத்தில் பாதிப்பு ரொம்ப அதிகம்.
ஓகே, குறிப்பாக ஈழப்போர் முடிந்த பிறகு நிறைய பேரை வந்து இலங்கை ராணுவம் வந்து கைது பண்ணியிருக்காங்க, துப்பாக்கியால் சுட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இதுவும் நடந்திருக்கே சார்.
இது என்னன்னா அவங்க வந்து சிங்கள தான் இந்த படைகளில் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
எந்த படையில்? கடல் படையில், கப்பல் படையில்.
ஆமாம்.
இவங்க வந்து எப்பவும் தமிழன் எதிரியாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஆமாம், இது ஒரு காரணமும் உண்டு. இலங்கை தமிழ் பிரச்சனையில் நம்ம ஆதரித்தோம். தமிழ்நாடு முழு ஈழத்தை பாதிச்சிருச்சு, மக்களை பாதிச்சிருச்சு, நம்ம குரல் கொடுத்தோம் இல்லையா?
ஆமாம்.
அதில் இருந்தே அவங்களுக்கு ஒரு தமிழர்கள் மேலே ஒரு இது, அது மீனவர்கள், தமிழக மீனவர் தானே அது. இப்போ இதில் வந்து ஒரு துரதிருஷ்டம் என்னென்னா, இன்னொன்று இந்த பாயிண்ட்டையும் பார்க்கணும். நம்முடைய மீனவர்களுக்கும் ஈழத்துள்ள தமிழ் மீனவர்களுக்கும் சமீப காலமாக ஒரு நாலஞ்சு ஆண்டுகளாக இந்த மீன் பிடிக்கிற பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனை நமக்கு அவங்களுக்கு அதை பேசி தீர்க்கணும். தமிழ்நாடு முதலமைச்சரும் மத்திய அமைச்சரும் பேசி பல தடவை வந்து இங்கே இங்கே வந்துட்டு போனாங்க. ஈ ஈழத்து மீனவர்னா நம்ம மீனவர் உட்கார்ந்து பேசி நம்ம மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு பொதுவாக வலை போடுற எல்லையை இவ்வளவு கடல் நாட்டிக்குள் மைல் தா தாண்ட முடியாதுங்கிறது அவனால் பார்க்க முடியாது. ஏதோ ஒன்று இது வச்சுருக்கான், மீட்ரு மாதிரி வச்சுருக்கான், அந்த இதை வச்சுட்டு போகிறாங்க. அப்போ இந்த ரெண்டு நாட்டு மீனவர்களை உட்கார்ந்து பேசி ஒரு தீர்வு ஏற்படுறது இப்போ ஒரு முக்கியமான கட்டம். ரெண்டு பேருக்குள்ள ஒரு அங்கே இருக்க தமிழ் மீனவர்களுக்கும் ஈழத்தில் உள்ள தமிழ் மீனவர்களுக்கும் நம்ம மீ தமிழ் மீனவர்களுக்கும் பாதிப்புகளும் சண்டைகளும் இருக்கின்றன. அதையும் கவனிக்க வேண்டும் கச்சத்தீவோடு.
ஓகே சார், கச்சத்தீவை மீட்க முடியுமா சார்?
katchatheevu பெரும்பாரி தீவு, இந்த பாருங்க katchatheevu, நானே இந்த புஸ்தகம் எழுதியிருக்கேன். இதான் katchatheevu. இது இன்னைக்கு இல்லை, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது, இன்னைக்கு இல்லை, இருபத்தஞ்சி. அதே மாதிரி இந்த வழக்குகள் தாக்கல் பண்ணலையா, இதெல்லாம் ஹைகோர்ட்டில் இதில் போட்ட வழக்குகளுடைய ஆவணம் இவ்வளவு இதெல்லாம் இன்னைக்கு பேசுவாங்க. ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி எட்டில் வழக்கு தொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே நாங்கள் வழக்கு தொடுத்தோம். இந்த பாருங்க எத்தனை பேர் கைது செய்யப்பட்டாங்க, அது இந்த பட்டியெல்லாம் அங்கே தாக்கல் பண்ணும். அதே மாதிரி எத்தனை படகுகள் இந்த பாருங்க, இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் பண்ண மனு. இப்போ
கச்சத்தீவை மீண்டும் மீட்க முடியுமா சார்?
தாராளம் அதுக்கு உதாரணங்கள் சர்வதேச அளவில் ரொம்ப இருக்குது. சர்வதேச அளவில் தென் அமெரிக்காவில் பொலிவியா நாடுன்னு இருக்கு. பருகுவேலேருந்து தன்னுடைய தீவை மீட்டிருக்கு. வியட்நாமுக்கு சொந்தமான பாராசல் தீவு சீனா மீட்டிருக்கு தனக்கு சொந்தம்னு. அதே மாதிரி பசிபிக் கடலில் வேக் எல்விஸ் என்ன தீவு கூட்டத்தை ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை. பிறகு ரெண்டு பேருக்குள்ள ஒரு தீர்வு ஏற்பட்டு பிரிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி மிடாவோ தீர்வு, இது எங்கன்னா அமெரிக்க இராணுவ தளமாக இருந்தது. பெரிய தாக்குதல் நடத்துவாங்கன்னா ஜப்பானுக்கு இவங்களுக்கு பிரச்சனை, அந்த தீவு பிரச்சனை. பிலிப்பைன்ஸ் நாட்டு பக்கத்தில் பல்மான் தீவு, அது என்னாச்சுன்னா ஸ்பெயின் நாட்டுக்கு சொந்தமான தீவு. ஓ திடீர்னு ஒரு நாள் அமெரிக்கா வந்து இறங்கிட்டாங்க. பிறகு சர்வதேச கோர்ட்டுக்கு போய் ஸ்பெயின் வந்து எனக்கு தான் அந்த தீவு சொந்தம்னு மீட்டிருக்காங்க. அதே மாதிரி கிளிப்பாட்டன் ஒரு தீவு, பிரான்ஸுக்கும் மெக்சிகோவுக்கும் பிரச்சனை, மீட்டிருக்காங்க.
ஓகே.
இதே மாதிரி ஐரோப்பா கண்டத்தில் இங்கிலீஷ் கால்வாய் இருப்பாருங்க, பிரிட்டிஷுக்கும் பிரெஞ்சு படைகளுக்கு இடையில தீவுகள் ஆக்கிரமித்தாங்க, அதுவும் தீர்க்கப்பட்டிருக்கு. இப்படி பல உதாரணங்கள் இருக்குது. அது மாதிரி வங்கதேசத்தில் தின்பிகா தீவு, அது வந்து வங்கதேசத்துக்கு சொந்தம்னு தீர்வாயிருக்கு. இப்படி பல தீவு சர்வதேச நீதிமன்றத்தில் தீர்க்கப்படலாம். katchatheevu வந்து பாரம்பரியமாக நம்முடைய தீவு.
ஓகே.
நீங்கள் ராம்நாடு கெசட் அன்னைக்கு சுவடு, ராம்நாடுடைய கெசட் அந்த இதில் ஒன்றுபட்ட கெசட் அப்போ விருதுநகர் சிவகங்கை இணைந்த அதில் வந்து katchatheevu ஒரு பகுதின்னு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் வெளியிட்ட கடைசி ஆவணம் அன்னு சொல்லியிருக்கிறாங்க.
மாவட்ட கெசட்டியர். ஓகே.
அந்த அது மட்டுமல்ல, இது ரா நாயக்கர் மன்னர் காலத்தில் ராம்நாடு அரசருக்கு கொடுத்து அவங்க தொடர்ந்து குத்தகைக்கு விட்டுட்டு வந்திருக்காங்க. மரக்காயருக்கெல்லாம் அவரி காயப்படுறதுக்கு விட்டுருக்காங்க. இந்த katchatheevu நம்மோட இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் பல்வேறு விஷயங்களை கவனிக்கலாம். ஏன்னா அங்கே வந்து இராணுவ தளம் அமைக்கலாம், அணு ஆயுத சோதனையை நடத்தலாம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இங்கே இருக்க அந்தோனியார் கோவிலுக்கு கிறிஸ்தவர்கள் போகிறதுக்கு எந்த மாதிரி ஒரு தடை இருக்காது. அது ஒரு மார்க்கெட்டிங் பிளேஸாக இருக்கும். சண்டே வந்து இலங்கை மீனவரும் வருவாங்க, இவங்களும் வருவாங்க, விற்பனைகள் விற்கலாம். கைலி கீழெல்லாம் அவங்க வந்து விற்பாங்க. அதே மாதிரி அவங்க ராணி சோப்பு இங்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம இங்கே இருக்க பீடி ஈடியெல்லாம் அங்கே விற்கிறதுலாம் உண்டு ஒரு காலத்தில். அப்படி ஒரு சந்தை, ஞாயிற்றுக்கிழமை கூடுகின்ற சந்தை, அதே மாதிரி சர்ச்சுக்கு வணங்குறதெல்லாம் உண்டு. நீங்கள் அது ஒரு பாதுகாப்பு வளையமாக இந்தியாவுக்கு உண்டு. இப்போ சீனா என்னாச்சுன்னா katchatheevu பக்கமே பல தீவுகளை குச்சை குத்தகைக்கு எடுத்து அந்த காற்றாலை மின்சார உற்பத்தி செய்யறதுக்கு குத்தகைக்கு எடுத்திருக்காங்க.
Okay
சீனா ராமேஸ்வரம் வரைக்கும் நெருங்கிட்டாங்க. இந்த சூழ்நிலை katchatheevu நமக்கு இருந்தால் பாதுகாப்பு மையமாக இருக்கும். அதை மீட்க வேண்டும்.
okay
அது நம்முடைய மீனவர்களுக்கு, மீன்பிடிக்கும் மீனவர்களுக்கு ஓய்வெடுக்க வலைகளை காய போய் வசதியாக இருக்கும்.
ஓகே சார், குறிப்பாக இந்தியாவுக்கு பாதுகாப்பு ரீதியாகவும் ராஜாங்க ரீதியாகவும் katchatheevu ரொம்ப முக்கியமான இடம்னு நீங்க சொல்ல வரீங்க.
முக்கியமான கேந்திர பகுதி.
ஓகே, இப்போ முழுக்க வந்து சீனா ஆக்கிரமிப்பு வந்து இலங்கையை இலங்கையை சுற்றி நிறைய இருக்கு.
ஆமாம்
அதை வந்து ரிட்டாலியேட் பண்ற விதமாக katchatheevu நமக்கு வேணும், katchatheevu மீட்பதற்கு சா சாத்தியம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
ஒப்பந்தங்கள் மூலமா தான் வந்து katchatheevu வந்து இலங்கைக்கு வந்து இந்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க, அதை திரும்பி மீட்க முடியும்னு சொல்றீங்க.
அந்த ஒப்பந்தங்களே தவறுங்கிறமே.
ஓகே
இந்த சட்டத்தை சொல்வாங்க, it totally this instrument is is invalid void.
okay
அந்த கொடுக்கப்பட்ட முறைகளும் அந்த ஒப்பந்தங்கள் போட்டதே தவறே. பிறகு எப்படி லீகலாக அது அது சரின்னு நீங்கள் ஒப்பந்தம்னு சொல்ல, அது ஒப்பந்தமே இல்லையே.
ஓகே ஓகே அப்புறம் ஒப்பந்தமே இல்லை, லீகலா தப் தப்புங்கிறீங்க. எப்படி சார் மீட்க முடியும்? லீகலா தப்புன்னு சொல்லும் போது எப்படி நம்ம திரும்பி மீட்க முடியும்?
இல்லை, அந்த ஒப்பந்தம் தப்புன்னு வழக்கு தொடுக்கணும் இல்லையா?
ஓகே, அதாவது
ஒப்பந்தம் தப்பு, முறைப்படுத்தி செய்யல, சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் அதை கொடுக்கல, ஒப்பந்தங்கள் முறைப்படுத்தல, அது சட்டப்பூர்வமாக நிறைவேற்றப்படல, இந்திய இறையாண்மைக்கு உடைய ஒப்புதல் இல்லாமல், சாவர்ஜினிட்டி இல்லாம ஒரு சாராவே கொடுத்துருக்குறாங்க. மக்களுடைய டெலிகேட்டட் லெஜிஸ்லேஷன்பாங்க. நான் ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க போறேன், என்னுடைய சார்பில் அவர் பேசுவார், எல்லாரும் போய் உட்கார முடியாது. தமிழ்நாடு டெலிகேஷன் லெஜிஸ்லேஷன்பாங்க. அந்த முறை பிரகாரம் எல்லா நாடாளுமன்ற மக்க உறுப்பினருடைய ஒப்புதல் இல்லாமல் அனுப்பியிருக்காங்களா இல்லையா? In toto it is bad, toto it is invalid.
சர்வதேச நீதிமன்றத்துக்கு போய் தான் இந்தியா வந்து katchatheevu மீட்க முடியும்னு சொல்ல வரீங்க.
தாராளமாக எடுக்கலாம், போரே தொடுக்க வேண்டியதானே. What is wrong? சைனாக்காரன் வந்து போர் தொடுக்க, என் பகுதின்னு போர் தொடுக்கலையா? போர் தொடுக்க, you wage a war, what is wrong? நீங்க வல்லரசுங்கிறீங்க, இந்தியா வல்லரசுங்கிறீங்க, இந்தியா is எங்களுடைய பிரைடு இந்தியாங்கிறீங்க, போர் தொடுங்க, wage war against Sri Lanka, whatever comes. China வரட்டும், நான் போரை தொடுக்க சொல்ல முடியலையா? சீனா தொடுக்கலையா? பாகிஸ்தான் தொடுக்கல இந்தியா மேல? நம்ம அமைதியாக இருந்தோம். பஞ்சசீலம், அணிசாரா நாடுகள் என்ன சாதிச்சிட்டீங்க? என்ன சாதிச்சிட்டீங்க? இந்த பஞ்சசீலமும் இல்லை, அணிசாரா நாடுகள்ல. இப்போ சீனாவே இப்போ பஞ்சசீலத்தை கையெழுத்து போட்டால் நம்ம ஏரியாவை இன்னும் வந்து பல ஏரியா நார்த் ஈஸ்டில் நேரு காலத்தில் அபகரிச்சுட்டு போயிட்டாங்க. இன்னும் அந்த இடங்களை பிடிக்க முடியல. மெக்மோன்ல அப்படியே இருக்குது. நேரு காலத்தை ப பகுதி இழந்தமா இல்லையா? என்ன பஞ்சசீலம், என்ன அணிசாரா நாடுகள் உங்கள் பாக்கி தெரியும். சீனா பஞ்சசீலத்தில் ஒரு உறுப்பு நாடு. அந்த பஞ்சசீல உடன்படிக்கையில் அடுத்த நாட்டில் தலையிடக்கூடாதுன்னு அஞ்சு கொள்கைகள் பஞ்சசீலம். என்னாச்சு?
You wage war. இது நம்ம பகுதி, தமிழனுடைய பகுதி, இந்தியாவினுடைய அங்கம், தப்பே கிடையாது. நான் இப்படி பேசுறேன்னு நீங்க நினைக்காதுங்க, நான் எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் பேசுறேன் என் அனுபவத்தில்.
ஸோ இலங்கைக்கு பல்வேறு நிர்வாக ரீதியான உதவிகள் இந்தியா பண்ணியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல katchatheevu விஷயத்துல ரொம்ப முரண்டு பிடிக்கிறாங்களே சார் இலங்கை.
நன்றி கெட்ட பையங்க சிங்களீஸ், இல்லைன்னா தமிழனை கொள்வானா? நன்றி கெட்டவங்க. இந்தியாவுக்கு நன்றி ஆதி காலத்திலிருந்து பாருங்க, பண்டார கொத்தலவாலா, சேனநாயகா, பண்டார நாயகா, ராஜபக்சே, ரணில் அத்தனை பேரும் உதவினா இங்கே வந்து சாப்பாடு பசின்னு பட்டு சாப்பாடு தட்டை தூக்கிட்டு வருவாங்க டெல்லிக்கு. ஆனால் சாப்பாடு முடிஞ்ச உடனே இந்தியாவை நன்றி இல்லாமல் பார்ப்பாங்க. ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேங்க. இந்திரா காந்தி வங்கதேச பெறணும்னு நினைக்கிறாங்க. இந்திரா காந்தி katchatheevu கொடுத்தாங்க பண்டாரநாயகருக்கு.
ஆமா,
அந்த காமன்வெல்த் மாநாடு கொழும்புல நடந்தது, அதுக்கு இந்தியா தான் உதவி பண்ணுது. அவங்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல அவ்வளோ இந்தியாவிலேருந்து போச்சு காமன்வெல்த் மாநாடு நடத்துறது கொழும்புல. அப்போ இந்திரா காந்தி சொல்றாங்க, நான் வங்கதேசத்தை தனி நாடாக அமைக்கப் போகிறேன் எழுபத்தி ஒண்ணுல. நீ வந்து பாகிஸ்தான் அமெரிக்கா கப்பல் அதே மாதிரி அந்த விமானங்களை எண்ணெய் போட்டு அனுப்பாத கொழும்புல இருந்து அன்னு சொல்றாங்க எழுபத்தி ஒண்ணுல. அதுக்கு பிறகு தான் katchatheevu கொடுக்குறாங்க. அந்த நன்றி கெட்ட பண்டார் நாயகா என்ன பண்ணுது, இந்திரா காந்தி சொன்னதை கேட்காம பாகிஸ்தான் விமானங்களுக்கும் சீ இந்த சீனா விமானங்களுக்கும் அமெரிக்கா வாங்கி எண்ணெய் போட்டு அனுப்புனாங்க.
அமெரிக்க விமானங்களுக்கு
அப்புறம் என்ன திமிரு இருக்கு அவளுக்கு? நமக்கு இவ்வளோ நேரு காலத்தில் அங்கே மருத்துவமனைகளே சரியா அமையலை, அதுக்கு ஒரு ஃபண்டு கொடுத்தார். நேருவே போனார். நேரு, இந்திரா காந்தி, சரோஜினி நாயுடுங்கெல்லாம் முதல் தடவை போகும்போது அவங்களுக்கான ஃபண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நேரு வந்தார். காந்தி அங்கே விடுதலைக்கு முன்னால் சுற்றுப்பயணம் போனார். அங்கே கல்லூரி காந்தி யாருக்கும் டொனேட் பண்ணதில்லை, அவரது வாங்கி சுதந்திர போராட்டத்தை வைப்பார். ஆனால் காந்தியே அங்கே இலங்கையில தமிழர்கள் மோசம், சிங்களர்கள் மோசம், பண உதவி பண்ணிட்டு வந்தார். நன்றி கெட்டவங்க சிங்களவங்க, அவங்களுக்கு நன்றியே இருக்காதுங்க. எவ்வளோ இப்போ இந்த இப்போ பொருளாதார சிக்கலங்க ஏற்பட்டதா இல்லையா? அது நம்ம இல்லைன்னா தீர்க்க முடியுமா?
நிச்சயமா.
இந்த கோவிட் ஊசி தடுப்பூசி நம்ம கொடுத்தான்னு போட்டாங்க. எவ்வளவு மாஸ்கே அவங்களால தயார் பண்ண நம்ம தான் இங்கேருந்து அனுப்பணும். ஊசி எவ்வளோ. ஆமாம், நன்றி இல்லைங்க, நன்றி இருக்காதுங்க. இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையில் ஏதாவது ஒரு தீர்வு கொண்டு வரலாம்ல. எத்தனை வருஷமா நாற்பத்தி எட்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு தீர்வுக்கு வரல. இந்தியாவும் பேசு பேசுங்கிறாங்க, ஒரு ஒன்றுக்கு வரமாட்டாங்க, இடம் கொடுக்க மாட்டாங்க.
ம்
இந்தியா கே கேட்டுதான் இருக்குது. ஈழத்தில் இருக்க தமிழர்களுடைய பிரச்சனை தீர்த்து வைப்பா. யார் வந்தாலும் சொல்றாங்களா இல்லையா? ஏன் அதை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க? ஒரு மாநாள மாகாண ரீதியாக இப்போ எப்படி தமிழ்நாடு இருக்கோ இந்தியாவில், அது மாதிரி ஒரு மாகாண ரீதியான அதிகாரங்கள் கொடுக்கலாம் இல்லையா? இந்தியா எவ்வளோ முயற்சி பண்ணுது இல்லையா? ராஜீவ்காந்தி ஒப்பந்தம் போட்டாங்களா இல்லையா?
இந்தோ ஸ்ரீலங்கா அக்கார்டு, இந்திய இலங்கை ஒப்பந்தம் போட்டாங்களா இல்லையா? அது என்னாச்சு? பதிமூணாவது திருத்தம் என்னாச்சு? வரவே இல்லை. எத்தனை வருஷம் ஆச்சு? நாற்பது வருஷம், முப்பத்தெட்டு வருஷம், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்னாச்சு? ஒன்றும் ஆகலையே.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த katchatheevu வரலாறு தொட்டு சமகால பிரச்சனையை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. katchatheevu இந்தியாவுக்கு சொந்தமானது, ராஜாங்க ரீதியாகவும் சரி, பாதுகாப்பு ரீதியாகவும் சரி katchatheevu நமக்கு முக்கியமான பகுதி. இலங்கை கொடுக்கவில்லை என்றால் போரே தொடுக்கலான்னு வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சார்.